தேனியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை எவ்வளவு தூரம் மோசமான ஒரு நிலைமையில இருக்கு அப்படின்றத இந்த ஒரு வீடியோல சொல்ல போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய பேஷண்ட் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே இருந்தாங்க அப்படின்னாலுமே ஒரே ரெஸ்ட் ரூமை தான் யூஸ் பண்ற மாதிரி அந்த hospital ல இருக்கு. மேலும் வந்து பேஷண்ட்டுக்குன்னு பிரைவசி கிடையாது. ஆஹ் நிறைய பேர் வந்து ஆக்சிடென்ட் கேஸ்ல வருவாங்க, நிறைய பிரச்சனையா வருவாங்க. ஒரு ப பசங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க சட்டையில உள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா சட்டையை திறந்து போட்டு தான் பெட்ல படுத்திருக்க மாதிரி இருக்கு. அவங்களுக்கும் ஒரு பிரைவசி கிடையாது. நிறைய பேர் யூரின் போறதுக்கே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் டீப் சொருகி இருப்பாங்க. ஸோ அவங்க யூரின் போகிறப்போ பக்கத்துல இருக்க பேஷண்ட்டும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க, அவங்கள பார்க்க வர ரிலேட்டிவ்ஸும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ரைட் டு பிரைவசியை அஃபெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆஹ் மேலும் வந்து பொதுவாகவே அரசு மருத்துவமனைகள் தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற பகுதிகளிலையும் சரி ஜென்ரல் வார்டுன்னு ஒன்று இருக்கு. அதுல எல்லாமே பேஷண்ட்டுக்கு தனியா பிரைவசி கிடையாது. அவங்க எந்த ஒரு நோயில பாதிக்கப்பட்டிருந்தாலுமே ஆஹ் பத்து பெட் இருக்குன்னா வரிசையா படுத்திருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு பிரைவசியே கிடையாது. இதெல்லாம் ஆஹ் அமைச்சர் அவர்களும் சரி முதல்வர் அவர்களும் சரி த- இந்திய அரசும் தமிழக அரசும் கண்டுகொள்ளணும். தரமான மருத்துவம் வழங்கப்படலை அப்படின்றது உண்மைதான். சுதந்திரமாகி இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் கூட India வுல தரமான மருத்துவங்கள் நூறு சதவீதம் இன்னமும் வழங்கப்படாதது ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயமா தான் இருக்கு. நன்றி.